உலகம் முழுவதும் வாழக்கூடிய அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி பங்கன் தோழிபங்கன் கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொன்னாம்பிகை அம்பாசி மீத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஆதித்ய சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்கர ராகவே கேதவே நமஹா ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் குரு பக்ரம் பொதுவாக குரு பகவான் சுபகிரகம் இல்லையா நம்ம எல்லாருக்குமே தெரியும் குரு பகவான் சுபகிரகம் சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் அவனை கட்டி காப்பாற்றி கைப்பிடிச்சி மேலே கொண்டு விற்றுவர் சிக்கல்லாம் வரா மாதிரி இருக்கும் சிக்கல்லையே இருப்பாங்க சட்ட சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு கிரகம் நல்ல கிரகம் பார்த்தது சுப கிரகம் பார்த்தது அப்படின்னாக்கா நாம் எழுதி கொடுக்கலாம் இவர் நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றப்படுவார் நம்ம சொல்லி அனுப்புவோம் ஜோசியர் சொல்லி அனுப்புவார் ஏன் நீங்கள் நிச்சயமாக நல்லா இருப்பீங்க சார் இந்த பிரச்சனை நீங்கள் வெளியில் வந்துருவீங்க சார் போங்க அது என்னைக்குன்னு சொல்ல முடியாது ஆனால் வந்துட்டுருப்பீங்க அப்போ சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகன் காப்பாற்றப்படுகிறான் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தையோ பெரியவங்களோ யாரோ ஒருத்தர் அதே கிரகம் வலுவிழந்து வலுவிழுந்தனா என்னங்க அஸ்தங்கம் ஜீரோ அல்லது வக்ரம் வக்ரம் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேலை செய்யும் அஸ்தங்கம்னா ஜீரோ ஆகிடும் அப்போ வக்ரகதி அடைகின்ற பொழுது அந்த சுபகிரகமே ஆனாலும் அது ஐம்பது சதவிகிதம் தான் வேலை செய்யும் அவன் இதெல்லாம் நம்மளுடைய ரிஷிகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க ஒரு கிரகம் நேர்நிலையில் நிற்கின்ற பொழுது நூறு பர்சன்ட் வேலை செய்யும் வக்ரகதியில் பொழுது ஐம்பது சதவிகிதம் வேலை செய்யும் அஸ்தங்கம் ஆகுமே ஆனால் அது வேலையே செய்ய செயலிழந்து ஜீரோ ஆகிடும்னு சொல்றாங்க அப்போ நம்முடைய ஆதித்யாதி நவகிரக மண்டலத்திலே தேவர்களுக்கு தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிராமணனாக விளங்கக்கூடியவன் அந்த குரு பகவான் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் நம்ம எல்லாருடைய புண்ணிய கணக்குகளை அவன் தான் கையில் வச்சுன்னு இருக்கார் பிரஜாபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இன்னொருத்தவர்கிட்டையும் நம்ம கணக்கெலாம் இருக்குது தர்மராஜன் எம தர்மராஜன் அவர்கிட்டையும் நம்ம பாவ கணக்கெலாம் அவர்கிட்ட இருக்கும் புண்ணிய கணக்கு பூரா நம்ம குரு பகவான்கிட்ட கிட்ட இருக்கும் பிரஜாபதின்னு சொல்லலாம் பிரகஸ்பதின்னு சொல்லலாம் அப்போ நம்முடைய புண்ணிய கணக்குகளை எல்லாம் பார்த்து அதற்கு ஏற்ப பல நல்ல விஷயங்களை பூர்வ புண்ணியத்தின்படி நல்ல பலன்களை நல்ல பாக்யங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறார் வக்ரம்னால் என்ன சார் அப்படின்னா சூரியன் ஒரு கிரகத்திற்கு அது எந்த கிரகமாகவே எல்லா கிரகமும் சந்திரனை தவிர எல்லா கிரகமும் வக்ரம் அடையும் நல்லா புரிஞ்சுக்கிறோம் சந்திரனை தவிர சுக்ரன் புதன் செவ்வாய் இவங்க மூணு பேரும் வக்ரம் அடைந்து ரொம்ப ரேர் புதன் அடிக்கடி அஸ்தங்கம் ஆகிடுவார் சுக்கிரன் அஸ்தங்கம் ஆகலாம் செவ்வாய் அஸ்தங்கம் ஆகலாம் ஆனால் வக்ரம்ங்கிறது ரொம்ப ரேர் அப்போது வக்ரம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் ஃபார்முலா ஒரு கிரகத்திற்கு குறிப்பிட்ட ஒரு கிரகத்திற்கு சூரியன் அஞ்சாம் பாவத்தில் வருகின்ற பொழுது அந்த கிரகம் வக்ரம் அடைகிறது அந்த குறிப்பிட்ட கிரகத்திற்கு அதே சூரியன் எட்டாம் பாவத்திற்கு வருகின்ற பொழுது அந்த வக்ரம் நிவர்த்தி அடைகிறது அப்போ சூரியனை விட்டு விலகி போகிறாங்கன்னு அடுத்த கொஞ்ச நாள் மறைஞ்சி இருக்காங்கன்னு அடுத்த சூரியனுடைய வெளிச்சம் ஒளியை பெறுகின்றது தான் எல்லாருக்கும் சூரியன்ட்டுந்து ஒளியை வாங்கி நம்ம எல்லாருக்கும் பலனை கொடுக்குது அந்த வக்ரகதியில் இருக்கிற போது சூரியன்ட்டு வாங்கக்கூடிய வெளிச்சம் ஒளிய தன்மை குறைகிறது அதனால் அது வக்ரம் அப்போது இந்த இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைகின்றார் அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை புரிதுங்களா அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வரையிலும் ஐப்பசி மாதம் முதல் தை மாதம் வரை இங்கே குரு பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார் இந்த வக்ர காலத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பகவான் என்ன பலனை தரப்போகிறார் அப்படின்னு பார்த்துக்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே மகர ராசி நேயர்களே இந்த குரு பகவானுடைய வக்ரம் அதி அற்புதமான காலம் மகர ராசிக்கு நான் சொல்லிதான் நீங்கள் ஜோசியம் பார்க்கணும்னு அவசியம் இல்லையா நீங்கள் உங்களுக்கே ஜோசியம் தெரியும் அடுத்தடுத்து என்ன போகுது கால நேரங்கள் எப்படி இருக்கு இது வரலாம் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு இதெல்லாம் நீங்கள் எனக்கு சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு அனுபவங்கள் வாழ்க்கை அனுபவங்கள் பாட அனுபவங்கள் அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும் மகர ராசி நேர்களே ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பது அஞ்சு மகர ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு குருக்கு மகர ராசி ஒன்பதாவது வீடு பொதுவாகவே திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மிகுந்த சக்தி வாய்ந்ததாக அதிகமான சுப பலன்களை நல்ல வேலைகளை சுப வேலைகளை செய்யக்கூடிய தன்மையில் இருக்கும் அப்போ உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் வக்ரகதியில் ஏற்கனவே இருந்து வருகின்றார் இப்போ மகர ராசிக்கு அஞ்சலுக்கூடிய குருவும் வக்ரம் அடைகிறார் இந்த குருவுடைய வக்ரத்தால் நிச்சயமாக எனதருமை மகர ராசி நேயர்களே நன்மை நடக்கக்கூடிய காலம் அதிகப்படியான நன்மை மகர ராசிக்கு காத்திருக்கிறது கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி நேயர்களே நிறைய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் தொழில் பிரச்சனைகளில் மாட்டீன்றி இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களே எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ தொழில் செய்யக்கூடிய மகர ராசி என்பர்கள் ஹோட்டல் பெரிய பெரிய ஹோட்டல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் போட்ட ஹோட்டல் திறந்துருப்பாங்க அவங்க ஒரு ட்ராபிளாக அவங்க அவங்க எதிர்பார்த்த பிளான் பண்ண பிஸ்னஸ் அங்கே இருக்காது ஆல்ரெடி நல்லா ரன் பண்ணிக்கிட்டுருக்கிற ஹோட்டலாக இருக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வியாபாரம் நடந்த இடத்துல ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா நடக்கும் அவங்களால அது சமாளிக்க முடியாது இது போல் அந்தந்த தொழில் நிறுவனங்கள் அவங்கவுங்க மகர ராசி சுமார் ஒரு ஹோட்டலாக ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன் இது போல் நீங்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகள் எல்லாம் தலைகீழாக மாறியிருக்கும் வருமானம் எத்தனையோ மகர ராசி என்பதை தொழிலை விட்டு வெளியில் போயிட்டாங்க வெவ்வேறு தொழில் பண்ணுறாங்க வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க தொழில் பண்ணவங்க வேலையை தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போய் இந்த அடைச்சிட்டு இருப்பாங்க இதெல்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு அப்ப இந்த மாதிரியான கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே தொழில் சார்ந்த கஷ்டங்கள் விலகும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் அடைய போகுது என மகர ராசி நேயர்களே தொழில் கஷ்டங்கள் நல்லா வாழ வச்ச சாமி இது எனக்கு எங்க அப்பா தொழில் பண்ணாரு அதுக்கப்புறம் எங்க அண்ணன் நாங்கள் எங்கள் பரம்பரையை பரம்பரையாக நாங்கள் குடும்பம் பண்ணிட்டு இருக்கோம் ஆனால் இப்ப தொழிலேன்னு நடக்கலை ஒரு சில இடங்கள்ல அது செய்வினை பிரச்சனையா இருக்கும் ஒரு சில இடங்கள்ல அது இடதோஷமாக இருக்கும் ஒரு சில இடங்கள்ல இவங்களுடைய ஜாதக கர்மாவாக இருக்கும் அப்போ இந்த மூன்று விதமாக ஒன்று இடதோஷம் இன்னொன்று கர்மவினை இன்னொன்று செய்வினை அப்ப இந்த மூன்று காரணங்களால் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தொழில் அமைப்புகளில் அந்த சர்க்களில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுகிறது அந்த தொழிலை காப்பாற்ற முடியாமல் இருக்கும் தொழிலை சரி பண்ண முடியாமல் இருக்கும் வியாபாரத்தை டெவலப் பண்ண முடியாமல் இருக்கும் வருமானம் பற்றாக்குறையாக இருக்கும் கடன் சுமைகளாக இருக்கும் கடன் பிரச்சனைகளாக இருக்கும் அல்லது தொழில் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கும் தேவையில்லாமல் எவனா ஒருத்தன் வந்து அந்த அந்த தொழிலை அபகரிக்கணும் பிடுங்கணும் அப்படின்னு நினைப்பான் எவனாவை ஆளை வச்சு மறைமுகமாக மிரட்டுவான் அதிகாரிகளை விட்டு அனுப்புவான் இந்த மாதிரி தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனைகள் ஏற்படும் அல்லது நண்பர்களே கூட இருந்தே நண்பர்கள் எதிரிகளாக மாறிடுவாங்க அப்படி இல்லைன்னா வம்பு வழக்குகள் இருக்கும் இட பிரச்சனைகள் இருக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் அவங்களுக்கு ஒத்து போகாது இல்லை வேறு ஏன்னும் வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸ் லைசன்ஸ் ப்ராப்ளம் இருக்கும் இப்படி அந்த தொழிலை நல்லா நடந்து நிம்மதியாக நடந்துட்டு தொழிலில் நிம்மதி இல்லையா நிம்மதி போச்சு சாமி எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறீர்களா கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்களே நிம்மதி கிடைக்கும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் மெயினாக விவசாயம் சார்ந்த தொழில்கள் விவசாயிகள் தான் நமக்கு முக்கியம் அது எந்த நாடாக இருந்தாலும் சரிதான் சாப்பாட்டுக்கு வேணும் குறிப்பாக விவசாயம் செய்யக்கூடிய என் அன்பு தெய்வங்கள் அன்பு தெய்வம் விவசாயி ஒவ்வொருத்தரும் அன்பு தெய்வம் அது தானிய உற்பத்தியாக இருக்கலாம் வெஜிடபிள்ஸாக இருக்கலாம் ஃப்ரூட்ஸாக இருக்கலாம் ஃப்ளவர்ஸாக இருக்கலாம் இல்லை இதெல்லாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் அதே போல் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ட்ரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் தோப்புகள் வச்சு தனந்தோப்புகள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் ஒரு அஞ்சு ஏக்கர் தனந்தோப்பு இருக்குங்க நல்லா கப்பு காய்ச்சதுங்க இப்போ இல்லைங்க இதெல்லாம் சொல்லக்கூடியவங்க இருக்குங்க நம்ம எத்தனையோ பேர் பார்த்துருக்கோம் இதே போல் திருப்பூர் சைடு போகிறோம் நிறைய கம்பெனிஸ் ஃபேக்ட்ரி பெரிய வாட்டர் கம்பெனிங்க எவ்வளோ ப்ராப்ளம் நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்குறோம் கம்பெனிகளில் எத்தனையோ தொழில் நிறுவனங்கள் டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் இருக்கக்கூடியவர்கள் அப்போ ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம் டெக்ஸ்டைலாக இருக்கலாம் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி பில்டராக இருக்கலாம் ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம் கோல்டு பிஸ்னஸாக இருக்கலாம் ஹோல்சேலாக இருக்கலாம் அதே போல் கனிம வளங்கள் குரூப் ஆஃப் கம்பெனிஸு அதாவது ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம் மளிகை கடைகளாக இருக்கலாம் சிறு சிறு நிறுவனங்களாக இருக்கலாம் அதே போல் கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் கோரைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டு ஹாஸ்பிட்டல்ஸ் ஆடிட்டர்ஸ் அட்வொகேட்ஸ் ஆதீனங்கள் மடாதிபதிகள் ஆன்மீக பெரியோர்கள் ஆலயத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் அப்போ உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான் எந்த தொழில் செய்பவராக டாக்டர்ஸ் இருக்காங்க ஸோ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பம் விலகும் மனசில் ஏதேனும் மன பயம் இருக்குமேயானால் அந்த மன பயம் விலகும் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே அப்போ நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சாமி இது நான் எப்படி என்னை காப்பாற்றுறது கடன் தலைக்கு மேலே போச்சு காப்பாற்ற முடியாத அளவுக்கு கடன் போயெடுத்த சாமி இப்போ நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க இந்த மாதிரி திக்குமுக்காலி போய் இருக்கீங்களா தசை தெரியாமல் இருக்கீங்களா வழி தெரியாம இருக்கீங்களா கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்களே நிச்சயமாக காப்பாற்ற முடியும் கை கொடுப்பால் வாராகி ஜாதகம்தான் பேசும் ஜாதகம்தான் அதே தான் வேலை வாய்ப்புகள் நீங்க எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாபோ பிரைவேட் ஜாபோ உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை மெயினாக மகர ராசிக்கு வேலை நிரந்தரம் இல்லை வேலை நிரந்தரம் இல்லை முதல எனக்கு வேலை நிரந்தரமா இருக்கணும் சாமி வேலையை தானே முதல்ல நம்ம காப்பாற்றணும் ஏன்தனமே மகர ராசி நேயர்களே வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் அதை சரி பண்ணிக்கலாம் வாங்க அதெல்லாம் பண்ண முடியும் சார் ஒருத்தர் வேலையை விட்டு நல்ல ஹையர் ரேங்க்ல சேர்மேனுக்கு அடுத்தது ஓனருக்கு எம்டிக்கு அடுத்தது ஒரு சேர்மேனாக இருக்காங்க சார் ஒரு சேர்மேனை ஒரு வீண் படியை சுமத்தி எடுத்து குப்பையில் போட்டுறாங்க ஒரு நிமிஷத்தில் போட்டுடுறாங்க அந்த கம்பெனி வளர்வதற்கு எவ்வளோ பாடுபட்டு இருப்பார் அந்த மாதிரியான சட்ட சிக்கலெலாம் கூட அன்னை வாராகி அந்த இடத்த திருப்பி கொண்டு போய் அவரை உட்கார வச்சுருக்காங்க அப்போ வேலை செய்கிற இடத்துல ஏறியனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகும் கவலை வேண்டாம் நிலையான உத்தியோகம் கிடைக்கும் சரி வேலை போயிடுத்து சாமி சாமி நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் எடுத்து கும்பிட்றேன் எனக்கு வேலை போயிடுச்சு மீண்டும் வேலை கிடைக்கும் கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்களே அது பெரிய உத்தியோகமாக இருந்தாலும் நல்ல பெரிய வருமானம் மாதம் ஒரு பத்து லட்ச ரூபா வருமானம் இருந்தாலும் சரிதான் மாதம் ஒரு ஆயரூபா வருமானமாக இருந்தாலும் சரி தான் தினக்கூலியாக இருந்தாலும் சரிதான் வேலையில் நல்ல நிம்மதி கிடைக்கும் போல் ஆயுள் ஆரோக்கியம் மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய ஆரோக்கிய பிரச்சனைகள் வியாதிகள் ஆப்ரேஷன்ஸு அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் ஆரோக்கியம் அதிகரிக்கும் ஏதேனும் செய்வனை பிரச்சனைகளோ மறைமுகமான பிரச்சனைகளோ இருக்குமேயானால் அன்னை வாராகி துணை துணையிருப்பார் கவலை வேண்டாம் அம்பாளுடைய பிரசாதம் உங்களுக்கு உண்டு அதே போல குடும்ப பிரச்சனைகள் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் சந்தோஷமான செய்திகள் தேடி வரும் மங்கள விசேஷங்கள் கூடும் நிறைய பேருக்கு நாமளே நம்ம கையாலே அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் நிச்சயதார்த்தங்கள் திருமணங்கள் பேராசியாக செஞ்சு வச்சிருக்கிறோம் மகர ராசி என்பர்களே உங்கள் குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள் நடைபெறும் மங்கள ஓசை கேட்கும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் குடும்பத்திலே ஒற்றுமை மேலோங்கும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அது கணவனாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் பெற்றோர்களாக இருக்கலாம் பிள்ளைகளாக இருக்கலாம் அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம் அக்கா தங்கைகளாக இருக்கலாம் சித்தப்பா பிரிப்பாவாக இருக்கலாம் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மகர ராசி நேயர்களே கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்